எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக இந்த இடத்துல வந்திருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்கென்று எரேமியாவின் புஸ்தகத்திலே 31ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் யாக்கோபை மீட்டு அவனிலும் பலத்தவனுடைய கைக்கு அவனை நீங்கலாக்கி விடுவிக்கிறார். தேவ பிள்ளையே, இந்த இடத்துல நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தர் யாக்கோபை மீட்டு, முதலாவது தேவன் உங்கள் வாழ்க்கையில் செய்கிற காரியம் என்ன? உங்களை அவர் மீட்டெடுக்கிறார். பாவத்தின் குழியிலிருந்து அவர் மீட்டெடுக்கிறார். அசுத்தத்திலிருந்து அவர் மீட்டெடுக்கிறார். உலகத்தின் உபத்திரவங்களிலிருந்து உங்களை மீட்டெடுக்கிறார். விழுந்து கிடக்கிறதான உங்களை கர்த்தர் தாங்கி அவர் மீட்டெடுக்கிறார். இங்கே யாக்கோப் என்று சொல்லும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில் தேவன் அற்றவனாய் அவன் இருந்தான். எத்தனாக அவனுடைய வாழ்க்கை இருந்தது. அப்போ அந்த யாக்கோபை எத்தனிலிருந்து கர்த்தர் இஸ்ரவேலாக அவர் மாற்றுகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த யாக்கோபை கர்த்தர் என்ன செய்கிறார்னா மீட்டெடுக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கிறீர்கள், தேவன் என்னை ஏற்றுக்கொள்வாரா, தேவன் என்னை மீட்டெடுப்பாரா, தேவன் என்னுடைய வாழ்க்கையில் வேண்டியதான மீட்சியை அவர் கட்டளையிட முடியுமா என்று சொல்லி, தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாய் உங்களை மீட்டெடுக்கிறவர். நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் சரி, தேவனாகிய கர்த்தர் உங்களை மீட்டெடுக்கிறவர். வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் யாக்கோபை மீட்டு அவனுடைய பலத்தவனுடைய கைக்கு அவனை நீங்கலாக்கி விடுவிக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் பலத்த காரியங்கள் என்று சொல்லி சில காரியங்கள் உண்டல்லவா? பலத்தவன் என்கிற ஒரு சத்துரு உண்டல்லவா? அப்ப எவைகள் பலத்து போய் இருக்கிறது? உங்க வாழ்க்கையில உங்க பாவங்கள் பலத்து போய் இருக்கிறதா? பாவத்தின் காரியங்கள் உங்க வாழ்க்கையில பலத்து போன ஒரு சூழ்நிலைகளில் இருக்கிறதா? தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களிலே உங்களை விடுவித்து நடத்த அவர் வல்லமை உள்ளவர். அப்போ இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ சத்துருக்கள் எழும்பி வருவதுண்டு, எத்தனையோ மனிதர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பி வருவதுண்டு, பிசாசின் கிரியைகள் நமக்கு விரோதமாய் காணப்படுவது உண்டு. கர்த்தர் செய்கிற காரியம் என்ன? பலத்தவனுடைய கைக்கு, நான் எப்படி இவனுக்கு தப்பி போவேன், நான் எப்படி இந்த காரியங்களில் தப்பி பிழைப்பேன் என்கிறதான ஒரு பயத்தோடு கூட, கவலையோடு கூட, வேதனையோடு கூட இருக்கிற தேவ பிள்ளையே, இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அவனை பலவானாய் எண்ணுகிறாய், அந்த பலவானுடைய கைக்கு உன்னை தப்புவிக்க அவர் வல்லமை உள்ளவர். மறந்துடாதீங்க, அந்த பலவானுடைய கைக்கு தப்புவிக்க அவர் வல்லமை உள்ளவர். ஒருவேளை நம்ம நினைக்கலாம், நான் சின்னவனாயிற்றே, நான் சிறியவனாயிற்றே, சிறுமைப்பட்டவனாயிற்றே, என்னுடைய கோத்திரம் அது சிறியது எளியது என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களை தாழ்த்தி ஒன்றுமில்லைன்னு நினைக்கிறீங்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், நீ உன்னை ஒன்றுமில்லை என்று சொல்லி எண்ணாதே, உன்னை உன் பலத்தவனுடைய கைக்கு நான் உன்னை நீங்களாக்கி விடுவிப்பேன். யாக்கோபை கர்த்தர் மீட்டெடுத்தாருங்க. அவன் ஏசாவை பார்க்கும் பொழுது வேதனைப்பட்டுட்டான், வலி அவனுக்குள்ளாக வந்துட்டு, ஐயோ என் கதை முடிந்தது என்று சொல்லி யோசித்தான். 400 பேரோடு கூட வந்ததான அவனுடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் நின்று அவனுடைய கைக்கு அவனை நீங்களாக்கி ஆண்டவர் விடுவித்தார். லாபானுடைய கைக்கு கர்த்தர் யாக்கோபை மீட்டெடுத்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பலத்தவன் என்று சொல்லுகிற இடத்திலே அவனுடைய கைகளுக்கு கர்த்தர் உங்களை நீங்களாக்கி உங்களை மீட்டெடுப்பதற்கு அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறாரே. அவர் போதுமான தேவனா இருக்கிறாரே. நீங்க உங்களுடைய வேலையின் ஸ்தலங்களிலே, உங்களுடைய வேலையின் காரியங்களிலே போய் வருகிற இடத்திலே காணப்படுகிற சில பலத்தவர்கள் உண்டு. உங்களுடைய கைக்கு கர்த்தர் உங்களை தப்புவிப்பார், விடுதலையாக்குவார், நன்மையினால் நிரப்புவார். கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் யாக்கோபை மீட்டு தம்முடைய ஜனத்தை கர்த்தர் மீட்டெடுத்து அவனை அவனுடைய பலத்தவனுடைய கைகளுக்கு நீங்களாக்கி விடுவிக்கிறார் என்று சொல்லப்பட்டது போல உடைய பிள்ளைகளை விடுவித்து நடத்துவீராக. பலத்தவர்கள் அற்றுப்போவார்களாக, உடைய பிள்ளைகள் நிலைவரப்படுவார்களாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அந்த தேவ பிள்ளையே, இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் விழுந்து கிடக்கிற உங்களை மீட்டெடுப்பார். உங்களுடைய பலத்த சத்துருக்களின் கைக்கு உங்களை நீங்களாக்குவார். நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். God bless you, God bless you, God bless you.